அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமலுக்கும் அதிக வரவேற்பு. இந்தியாவிலிருந்து வந்த செய்தி. மஹிந்தவுக்கு வேட்டு, ரணிலுக்கு கூட்டு, அனல் பறக்கும் தேர்தல் களம். ரணிலின் கூட்டு களவாணியை கைது செய்வேன், மறைமுகமாக போட்டு தாக்கிய அனுர. நாங்கள் ஆதரிப்போரே ஜனாதிபதி சாணக்கியன் கொடுத்த சாட்டை. தமிழர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் இனவாதிகளை எதிர்க்கின்றோம். கட்சி பேதமின்றி ரணிலுக்காக கர்ஜிக்கும் பவித்ரா தேவி. தேர்தலில் வெல்ல அரச ஊழியர்களை பகடக்காயாக்கும் ரணில். ஜனாதிபதி வேட்பாளர் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ராஜபக்சவின் பாரம்பரியம் இந்தியாவை குடும்பமாக ஏற்றுக்கொள்வதால் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் இணைந்தது வரவேற்கத்தக்கது என இந்தியாவின் முன்னாள் அமைச்சரவை அமைச்சரும் பாஜக உறுப்பினருமான சுப்பிரமணியன் சுவாமி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நாமல் தனது முதலாவது ஜனாதிபதி பேரணியை ஆரம்பிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வடமாகாண பொதுஜன பெரமுனவின் அரசியல் துறை உறுப்பினர் கீதநாத் காசிலிங்கம் விடுத்துள்ள அறிக்கைக்கு பதிலளித்த சுவாமி, மற்ற அண்டை நாடுகளின் தலைவர்களைப் போல் அல்லாமல் இந்தியாவில் நாமலுக்காக அமோக வரவேற்பிருப்பதாக தெரிவித்தார். மேலும் விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை மஹிந்த ராஜபக்ச முடிவுக்கு கொண்டு வந்ததன் காரணமாக ராஜபக்சவின் குடும்பம் அதிகம் வரவேற்கப்பட்டனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன்வந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் புதிய அரசியல் அணியை உருவாக்குவதற்கான கலந்துரையாடல்கள் மேற்கொண்டு வருவதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். அந்த அரசியல் சக்தியை கட்டியெழுப்ப பிரதமர் என்ற முறையில் தனது ஆசையையும் ஆதரவையும் தொடர்ந்து வழங்குவதாகவும் அவர் கூறினார். அரசாங்கத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு ஆதரவு வழங்கிய பெரும்பான்மையான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மேற்கொண்ட தீர்மானத்தை நிராகரித்து ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர் என்றும் பிரதமர் தெரிவித்தார். 2 வருடங்களாக மிகவும் சிரமப்பட்டு கட்டியெழுப்பப்பட்ட நாடு தற்போது சரியான பாதையில் முன்னேற்றம் கண்டு வருகின்றது. இந்த வெற்றியை மேலும் பாதுகாப்பதற்கு முன்னெடுப்பதற்கும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுகின்றோம். இப்போதே உள்ளாட்சி முதல் நாடாளுமன்றம் வரை அனைத்து எம்பிக்களும் கைகோர்த்து வருகின்றனர். இதனால் அடுத்த தேர்தலில் வேட்புமனு கிடைக்காமல் போய்விடுமோ என்று யாரும் பயப்பட வேண்டாம். அவர்களுக்கு இவ்வாறான அச்சுறுத்தலுக்கு நாம் இடமளிக்க மாட்டோம். புதிய அரசியல் சக்தியை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். அதற்காக எனது முழு ஒத்துழைப்பையும் ஆசைகளையும் வழங்குகின்றேன் என்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மேலும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜதாமினி குணவர்த்தனவும் கலந்து கொண்டார்.
நாட்டு மக்கள் மாற்றத்துக்கு தயாராகி விட்டனர். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அணியே தேசிய மக்கள் சக்தி என்பதால் மக்களின் ஆதரவு எமக்கே உள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றனர். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அணியின் வேட்பாளர் நான் தான். எனவே தேர்தலில் நமக்கு வெற்றி நிச்சயம். நாட்டின் அரசியல் கலாச்சாரம் எவ்வாறு உள்ளது என்பதை கடந்த சில நாட்கள் தெளிவுபடுத்திவிட்டன. அந்த அளவுக்கு தாவல் அரசியல் இடம்பெறுகின்றது. கொள்கையற்ற அரசியல்வாதிகள் அங்கும் இங்கும் தாவுகின்றனர். இந்த அரசியல் கலாச்சாரம் மாற வேண்டும் என மக்கள் நினைக்கின்றனர். மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அணியினர்தான் நாம் மக்களுக்கான அரசியலை நிச்சயம் முன்னெடுப்போம். தாம் ஜனாதிபதியானால் மத்திய வங்கி மோசடி தொடர்பில் நீதிமன்றத்தால் தற்போது தேடப்பட்டு வரும் சிவப்பு பிடியாணை குற்றவாளி அர்ஜுன மகேந்திரனை மீண்டும் அழைத்து வருவேன் என்றார். வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஆதரிக்கின்ற ஒருவர்தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாம் அபிவிருத்தி சார்ந்த விடயங்களையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட உரிமையுடன் கூடிய அபிவிருத்தியை முன்னெடுக்க வேண்டும் என்றுதான் எழுதியிருந்தோம். எனவே வடக்கு கிழக்கு மக்களுக்கு நான் சேவை செய்பவரை நன்கு அறிந்து எமது மக்கள் தேர்வு செய்ய வேண்டும். மிக விரைவாக எமது கட்சி ஒற்றுமையாக நாம் ஒரு முடிவை அறிவிப்போம். அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு எமது மக்களும் சேர்ந்து வருவார்கள் என்றால் நிச்சயமாக இப்பிரதேசத்தில் சிறந்த எதிர்காலத்தை அமைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழர்கள் மீதும் அவர்களின் கலாச்சாரத்தின் மீதும் நமக்கு பற்று உள்ளது. தமிழர்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்லர். ஆனால் நாட்டை பிளவுபடுத்தும் பிரிவினவாதத்தை தூண்டும் இனவாதிகளை நாங்கள் எதிர்கொன்றோம். இனவாதமற்ற நாட்டை உருவாக்க தமிழர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். வடக்கில் நீங்களும் தெற்கில் நாங்களும் ஒரே குடும்பத்தின் பிள்ளைகள். இரு தரப்பினருக்கும் இடையில் கலாச்சாரம், மொழி என்ற அடிப்படையில் பல ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. வடக்கு அரசியல்வாதிகள் இனவாத கருத்துக்களை குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை வளப்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் பல கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் மாத்திரமே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை பிரிவினவாதிகள் தங்களின் தேவைகளுக்காக பயன்படுத்தி வடக்கும் தெற்கும் இடையில் விரிசலை தோற்றுவிக்கின்றார்கள். தமிழர் மீது எமக்கு அன்பு உள்ளது. பிரிவினவாதத்தை தூண்டிவிடும் அரசியல்வாதிகளை நாங்கள் வெறுக்கின்றோம். தமிழர்களின் கலாச்சாரத்தின் மீது பற்று உள்ளது. இனவாதம் பேசுபவர்களே கீழ்த்தரமானவர்கள். ஆகவே இனவாதமில்லா எம்முடன் தமிழர்கள் எங்களுடன் கைகோர்க்க வேண்டும் என்றார். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் கட்சி நிற இனபேதமின்றி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அணிதிரண்டுள்ளோம் என்று அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையாக சுயேட்சை வேட்பாளர் ஒருவருக்கு இவ்வளவு ஆதரவு கிடைத்துள்ளது. இதற்கு முன்னர் சுயேட்சை வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியதில்லை. ஆனால் இம்முறை கட்சி நிற இனபேதமின்றி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அணிதிரண்டுள்ளோம். மக்கள் குறித்தும் நாடு குறித்தும் சந்திக்கும் அனைவரும் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்த தீர்மானித்துவிட்டனர். நாடு மிகவும் பாதாளத்தில் வீழ்ந்து பல மைல் தூரம் கேஸ் வரிசையில் இருந்து பல மைல் தூரம் எரிபொருள் வரிசை இருந்தது. மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. பஞ்சம் வரும் என்று மக்கள் அஞ்சினார்கள். இருந்த ஜனாதிபதி தப்பியோடினார். எதிர்க்கட்சி தலைவர் ஒளிந்து கொண்டார். நாடு நிர்கதிக்குள்ளானது. அறக்கலைய போராட்டத்துக்கு சென்றபோது எதிர்க்கட்சி தலைவர் சஜித்தை விரட்டி விரட்டி அடித்ததை போல் மீண்டும் விரட்டி அடித்து விடுவார் என்ற அச்சத்திலேயே அவர் நாட்டை பொறுப்பேற்க முன்வரவில்லை என குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார மீட்சியை அடைந்து வரும் சந்தர்ப்பத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்க முடியாதென கூறிய ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தனது வாக்குறுதிகளை மாற்றுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். அனுராதபுரத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை 25,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் அது தொடர்பில் ஆராய்ந்தால் தற்போது 17,000 ரூபாவுக்காக உள்ள அரசு ஊழியர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவே 25,000ஆக அதிகரிக்க உள்ளதாக அவர் கூறியுள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. பொருளாதாரம் மீட்சியை அடைந்து வரும் சந்தர்ப்பத்தில் அரசு பணியாளர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்க முடியாதென கூறிய ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இவ்வாறான வாக்குறுதிகளை வழங்குகின்றார். ஜனாதிபதி பொறுப்புடன் கூறிய கருத்துக்களை தற்போது பொறுப்பற்ற விதத்தில் கூறி வருகின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை பாதுகாப்பேன் என உறுதியளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது அவற்றை மீறியுள்ளார். அவரின் அந்த மாற்றம் தற்போது அவருடன் இணைந்துள்ள சிலரின் அறிவுறுத்தலுக்கு அமைய மேற்கொள்ளப்படுகின்றதா என்பது தெரியவில்லை என கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு செலவிடும் தொகை அதிகபட்சமாக 20 ரூபாவிற்கு உட்பட்டதாக கூறி ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்தார். தேர்தல் செலவு கட்டுப்பாட்டின் கீழ் தேர்தல் ஆணையம் நடத்திய கருத்து கணிப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு வாக்காளருக்கு 300 ரூபாய் மற்றும் 250 ரூபாய் என பரிந்துரைத்தனர். தேசிய மக்கள் சக்தி வாக்காளருக்கு 200 மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 250 ரூபாவை பரிந்துரைத்ததாகவும் ஜனகரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். வேட்பாளர்கள் பரிந்துரைத்தபடி தேர்தலுக்கு முன்மொழியப்பட்ட பெருந்தொகையில் பாரிய சிக்கல் இருப்பதாகவும் அதிகபட்ச தொகையை 20 ரூபாவாக தீர்மானிக்குமாறு கேட்டுக்கொள்வதாகவும் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனகரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.